வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரம் ஃபுல்லாக தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இருந்தாலும் இந்த ஏற்றம் நாளையே சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பும் அதே போல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 9704 காணப்பட்டது. 27 ரூபாய் விலையேற்றத்துடன் 9731. 8 கிராம் 77,632 காணப்பட்டது. 216 ரூபாய் விலையேற்றத்துடன் 77,848. 10 கிராம் 97,040 காணப்பட்டது. 270 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 97,310. 100 கிராம் 9,07,400 காணப்பட்டது. 2,700 ரூபாய் விலையேற்றத்துடன் 9,73,100 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ 78,000, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தில் 75,800 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,895 காணப்பட்டது. 25 ரூபாய் விலையேற்றத்தோட 8,920 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,160 காணப்பட்டது. 200 ரூபாய் விலையேற்றத்தோட 71,360 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 71,500லேருந்து குறைந்தபட்சமாக 69,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வரல. 10 கிராம் 88,950 காணப்பட்டது. 250 ரூபாய் விலையேற்றத்தோட 89,200. 100 கிராம் 8,89,500 காணப்பட்டது. 2,500 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8,92,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 18 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். ஒரு கிராம் 7,325 காணப்பட்டது. 20 ரூபாய் விலையேற்றத்தோட 7,345 காணப்படுற விலை. 8 கிராம் 58,600 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட 58,760 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 73,250 காணப்பட்டது. 200 விலையேற்றத்துடன் 73,450. 100 கிராம் 7,32,500 காணப்பட்டது. 2,000 விலையேற்றத்துடன் 7,34,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 59,000லேருந்து குறைந்தபட்சமாக 55,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே சூழலில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக 85 ரூபாய் 35 பைசாவுக்கு மேலேயே நீடிக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளையில் இப்போவே பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை என்ன இருக்குன்னா நம்மளுக்கு $3,300 கீழே சரிஞ்சிருச்சு. இது $3,250 கீழே போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.